ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இன்சூரன்ஸ் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த இன்சூரன்ஸ் lic இதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாக கிடைக்குது. இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி இந்த ஆப் எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறது, இந்த ஆப்பை எப்படி வந்து நம்ம பயன்படுத்துறது, இந்த ஆப்பில் எப்படி வந்து login செய்கிறது, அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த ஆப் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஈஸியாக உங்களுடைய lic வந்து பேமெண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ ரிசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாலிசி நம்பர்ஸ் வந்துக்கான கிளைம் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். கிளைம் பண்ணுறதுக்காக இது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுபோல் பயனுள்ள ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்ஐசிக்கான அப்ளிகேஷன் தான். உண்மையாலுமே யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். தேவைன்றவங்க டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் lic என்று டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணினாக்கா நிறைய அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதில் lic டிஜிட்டல் சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பன் என்ற அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ண உடனே இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து ஆட் ஓப்பன் ஆகும், அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தணுனாக்கா login பண்ணணும். login பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா login என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அது கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எம்பின்லாம் க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த எம்பின் வச்சு நீங்கள் வந்து login பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் புதுசாக தான் இப்போ அந்த அப்ளிகேஷனை வந்து பயன்படுத்த போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் login with user name and password அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ண அப்புறமா நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி அல்லது இமெயில், மொபைல் நம்பர் தெரிஞ்சால் போதும். அதை வச்சு நீங்கள் வந்து login பண்ணலாம். உங்களுக்கு பாஸ்வேர்டு, உங்களுக்கு டேட்டா பற்றி கொடுத்து நீங்கள் வந்து login பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நான் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுங்க, இப்போ தான் புதுசாக அக்கௌண்ட் கிரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னாக்கா don't have account அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சைன் அப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணாலும் நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதில் உங்களுடைய பாலிசி நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய lic பாலிசி நம்பர் வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் ப்ரீமியம் வந்து கேட்டிருப்பாங்க. ப்ரீமியம் வந்து டேக்ஸோட சேர்த்து எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்ட போறீங்களோ அந்த அமௌண்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணுங்கள். அடுத்தது டேட்டா பத்து கேட்டிருப்பாங்க. இந்த டேட்டா பத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்ஐசியில் கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா பத்து தான். அந்த டேட்டா பத்தை டேட்டு, மந்த்து, இயர் இந்த போல் நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ண அப்புறமா நீங்கள் மேலா ஃபீமேலா என்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து எதுவாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு கண்ட்ரி கோடு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய கண்ட்ரி கோடு பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு தான் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ஆல்ரெடி இந்தியா அப்படின்ற பட்சத்தில் ப்ளஸ் நைன் ஒன் அப்படி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பத்து டிஜிட் மொபைல் நம்பர் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் இமெயில் கேட்டிருப்பாங்க. இந்த இமெயில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடி கொடுத்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய பேன் கார்டு கேட்டிருப்பாங்க. இந்த பேன் கார்டு வந்து உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம், அப்படி இல்லைனா கொடுக்க தேவையில்லை. எதெல்லாம் வந்து ஸ்டார் மார்க் இருக்குதோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பதிவு பண்ணி ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்போர்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து மானிட்டரி கிடையாது, தேவைன்னா கொடுங்க. உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைனாக்கா இதை வந்து என்டர் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு கீழே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கீழே கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி அது என்ன போட்டு படித்து பார்த்துக்கோங்க. ஸோ படித்து பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணினாக்கா உங்களுடைய நம்பர்ஸ் எல்லாமே வெரிஃபை ஆகி உங்களுக்கு எஸ்எம்எஸ் கூட வரலாம். ஸோ அப்படி வந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் என்டர் பண்ண அப்புறமா கீழே இருக்கிற சின்ன பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்ட அப்புறமா ப்ரொசீட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து யூசர் ஐடி மற்றும் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். அதில் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ கிரியேட் பண்ண அப்புறமா லாகின் என்ற பேக் டு லாகின் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பேக் லாகின் வந்து பண்ணிக்கலாம். ஸோ எம்பின் வந்து கிரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா எம்பின்க்கு வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லாகின் பண்ண போகிறீங்கன்னா login with user name and password அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய user I D, email, mobile number எல்லாத்தையும் என்டர் பண்ணணும். என்டர் பண்ண அப்புறம் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து என்டர் பண்ணி உங்களுடைய டேட்டா பற்றி நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு சைன் இன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா லாகின் ஆகும். ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ இல்லைனா அப்படி இல்லை உங்களுக்கு எம்பின் போட்டு லாகின் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சஸ் வித் எம்பின் சொல்லிட்டு ஒரு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எம்பின் வந்து நீங்கள் கிரியேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற போது எம்பின் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே வரும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் எம்பின் வந்து கிரியேட் பண்ணீங்கன்னாக்கா டேரெக்டாக ஒரு எம்பின் மட்டும் நீங்கள் வந்து என்டர் பண்ணால் போதும். ஸோ நாலு டிஜிட் கொண்ட நம்பர் தான். ஸோ அதை என்டர் பண்ணிட்டு நீங்கள் சைன்இன் கொடுத்தீங்கன்னாக்கா லாகின் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கோ நீங்கள் வந்து அதை லாகின் பண்ணிக்க. ஸோ நான் இப்போ ஏன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து லைவாக காட்டணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு டைம் மட்டும் தான் அக்கௌண்ட் வந்து ஒருத்தவங்க கிரியேட் பண்ண முடியும். ஸோ ஒரு பாலிசிக்கு திரும்பலாம் கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வேறு பாலிசி நம்பர் இல்லை, அதனால் வந்து வந்து லைவாக காட்ட முடியல. ஸோ உங்களுக்கு பாலிசி நம்பர் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் இன்னும் பயன்படுத்தலைனாக்கா நீங்கள் வந்து ஈஸியாக இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது போல் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு ஸோ எம்பி நம்பர் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சினாக்கா எம்பி நம்பர் வந்து கொடுத்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா login user name and password அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேமு உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்றத நீங்கள் கொடுத்து உங்கள் டேட்டா பற்றி கொடுத்துட்டு நீங்கள் சைன்இன் கொடுத்தீங்கன்னாக்கா லாகின் ஆகும். ஸோ இது போல் லாகின் ஆகும். ஸோ அலர்ட் கொடுத்தோடனே இது போல் லாகின் ஆனோடனே கூகுளில் சேவ் கேட்கும். ஸோ சேவ்னா சேவ் கொடுத்துங்க, இல்லைனாக்கா இல்லைன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது போல் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆகிடுச்சுனாக்கா இதில் வந்து உங்களுக்கு வந்து பாலிசி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி இது எல்லாமே என்டர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து இதில் எல்லாமே ரெண்டு அப்படின்ற எல்லாமே காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து புதுசாக பண்ணுறப்போ இது எல்லாமே ஜீரோ ஜீரோ தான் வந்து இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் இருக்குது, பேசிக் சர்வீஸ் மெத்தடு, இது போல் ரினியூவல் மெத்தடு, இது போல் நிறைய இருக்குது. ஸோ உங்க நீங்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டீங்கன்னா இது போல் உங்களுக்கு வந்து காமிக்கும் எவ்வளோ ரினியூ பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் வந்து இருக்குது அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாலிசி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் என்டர் பண்ண போறீங்கன்னாக்கா பாலிசி அப்படின்றதுல இந்த ப்ளஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கன்ற பட்சத்தில் செல்ஃப்ன்றது செல்ஃப் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வேறு யாராவது அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி போட வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். ஸோ பதிவு எப்படி பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னாக்கா to add policy to family number please add the detail under profile management family information to add family number அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதில் கிளிக் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே இது போல வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
ஸோ இதில் வந்து கரெக்ஷன் பண்ணணுனாக்கா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபேமிலி இன்ஃபர்மேஷனுக்கு இந்த இடத்துல ஃபேமிலி இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோடனே நீங்கள் வந்து ஆட் பண்ண ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்கும். ஸோ இப்போ புதுசாக நீங்கள் வந்து ஆட் பண்ண போறீங்கனாக்கா இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணணுனாக்கா இந்த இடத்துல ப்ளஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணி இது போல் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய நேமு, பாலிசிதார நேம் வந்து இதில் வந்து என்டர் பண்ணுங்கள். லாஸ்ட் நேம் என்ன அதை என்டர் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்து, மேலாக ஃபீமேலாக, அவங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து தேவைன்னா கொடுக்கலாம், இல்லைன்னு விட்டுடலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும், சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆன அப்புறமா இது போல் உங்களுக்கு வந்து பாலிசி நம்பர் வந்து இது போல் வந்து நிற்கும். ஸோ உங்களுடைய பாலிசி நம்பர்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஈஸியாக டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பாலிசி நம்பர்லாம் கொடுத்துட்டீங்கனாக்கா இது போல் வந்து ஓப்பன் ஆகும். இது கிளிக் பண்ணோன்னா இது போல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுடைய பாலிசி நம் பேரில் எத்தனை பாலிசி இருக்கோ அது எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டியூ கொடுத்துருப்பாங்க, லாஸ்ட் டைம் என்ன பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, இன்ஸ்டால்மெண்ட்டு என்ன ஸ்கீமில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்டர் பண்ண அப்புறமா நீங்கள் வந்து பே பண்ண போகிறீங்க, பேமெண்ட் வந்து கட்ட போகிறீங்கனாக்கா இந்த இடத்துல டேரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து கட்டிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னே போதும், அது மேலே பேமெண்ட் ஆப்ஷன் போகும். இதில் பாலிசி டீட்டெயில்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே எவ்வளோ எவ்வளோ நாள் கட்டணும், எவ்வளோ அமௌண்ட் வரும், பாலிசி ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது போல் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் இந்த பாலிசிக்கான பேமெண்ட் வந்து கட்ட போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பேமெண்ட் டியூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேமெண்ட் டியூ அப்படின்றத கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே செலக்ட் பண்ணிங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் இதில் நாமினிலாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணாக்கா நாமினி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாமினி இல்லாதவங்களுக்கு இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி நீங்கள் நாமினிலாம் ஆட் பண்ணலாம். எத்தனை வருஷம் பாலிசி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பேமெண்ட் கட்ட போகிறோம்னாக்கா நம்ம பேமெண்ட் கட்டுறதுக்கான ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. ஸோ ஆன்லைன் மூலமாக டேரெக்டாக நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து ரினியூ பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் பேமெண்ட் ரிசிப்ட் இருக்குது. ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து பேமெண்ட் ரிசீவ் பண்ணாக்கா ரிசீவ் பண்ணிக்கலாம். லோன் போட போகிறீங்க அப்படின்னா லோன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம், கிளைம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது policy status, add new policy இதெல்லாம் இருக்குது. ப்ரீமியம் கால்குலேட் பண்ணிக்கலாம். இது போல் நிறைய ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்குது. தேவைன்றவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ண தான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக யூஸ் நாலேஜ் கிடைக்கும். ஸோ தேவைன்றவங்க இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போது நம்ம ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் வந்து பே பண்ண போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் பண்ண போறீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் பேமெண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ரினியூவல் ப்ரீமியம் ரினியூவல் கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் ரினியூவல் பண்ண போறீங்கன்னாக்கா ரினியூவல் கொடுத்துங்க. இல்லை அட்வான்ஸாக ப்ரீமியம் பண்ண போறீங்கன்னாக்கா அட்வான்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து ரினியூவல் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ண உடனே உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பாலிசி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாலிசி வந்து ரினியூவல் ஆகாமல் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலிசி வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்குது. ஸோ ரினியூவல் பண்ணுறதுக்கான டேட் வந்து இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதம் தான் வந்து நான் ரினியூ பண்ணணும். ஸோ ரினியூ பண்ணுறதுக்கான டேட் வந்து காமிக்க பாருங்க.
ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாக்கா ஸோ இது போல் வந்து ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஸோ இதில் பார்த்து டோட்டல் அமௌண்ட் வந்து எவ்வளோ பே பண்ணணும், யார் யாருக்கு பே பண்ண போகிறீங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னாக்கா கிராண்ட் டோட்டல் எவ்வளோன்றது வந்துருச்சு. இந்த இதில் செக் அண்ட் பே அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இங்கே போயிட்டு நீங்கள் வந்து மெத்தட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பேமெண்ட் கிட்ட மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து பேடிஎம் மூலியமாக பண்ண போகிறீங்களா, இல்லை பில் டெஸ்க் மூலியமாக பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. யூபிஐ டிரான்சாக்ஷன், கிரெடிட் கார்டு எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செக் அண்ட் பே அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக ஈஸியாக நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து பே பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, இல்லை இன்டர்நெட் பேங்கிங் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து பயனுள்ளதாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போது டெபிட் கார்டு யூஸ் பண்ண போறீங்க, டெபிட் கார்டை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டெபிட் கார்டு நம்பர் வந்து என்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டேட்டு, இயரு, அப்புறம் சிவி நம்பர், அக்கௌண்ட் ஹோல்டர் நம்பர் இதெல்லாம் என்டர் பண்ண போகிறோம். மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுடைய டெபிட் கார்டுலேருந்து இல்லை கிரெடிட் கார்டுலேருந்து அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து பேமெண்ட் வந்து டெபிட் ஆகிடும். டெபிட் ஆன அப்புறமா உங்களுக்கு வந்து ரிசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் எல்லாமே கேட்கும். ஸோ இது போல் உங்களுடைய lic சம்மந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் lic ஆஃபீஸ் போய்ட்டு அலைய தேவையில்ல. ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு எல்ஐசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஆன்லைன் மூலமாக பே பண்ண முடியும். பே பண்ண ரிசிப்ட் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் செஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.